ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஆட்டுச்சந்தையில விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். புரட்டாசி மாசம் இப்பவே வெறிச்சோடி கிடக்குது. அண்ணா வணக்கம். இன்னைக்கு சேவல் விற்பனை விலையெல்லாம் எப்படி போகுது?
சுமாரா போயிட்டு இருக்குதுங்க.
சுமாரா போயிட்டு இருக்கு. சேவல் வரத்தே கம்மியா தான் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாங்க, விலை விற்கலைங்க, விற்கலைங்க.
சரி ஓகேண்ணா, விலையை விற்கல. சரி ஓகே, அப்படியே பாருங்க, நானும் உள்ள போயிட்டு வரேன்.
எல்லாம் புரட்டாசியே போச்சுங்க.
இது வந்து திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற சந்தை. கிட்டத்தட்ட இந்த நேரத்துக்கு வந்தோம்னா உள்ள சந்தைக்குள்ள செம கிரௌடா இருக்கு. புரட்டாசி மாசம் காட்டி காத்து வாங்கிட்டு இருக்குது. 8 மணிக்கு மேலேயே சந்தையே காலி ஆயிருச்சு. ஓகே, இருந்தாலும் இருக்கிற ஆடுகளோட விலை நிலவரம் மட்டும் அப்படியே கேட்டுடலாம். அப்படியே உள்ள வந்தோம்னா ஆடு நம்மளையே பார்த்துட்டு இருக்கு. அந்த கடை என்ன ரேட்டு வரும்? 10 ரூபா. பையன் தான் கொண்டாந்துருக்கானா? என்ன ரேட்டு இந்த கடை என்ன ரேட்டு வருது? 10 ரூபா. எத்தனை படிக்கிற நீ? ரெண்டாவது கடை இழுத்துன்னா புடிச்சிருவியா? புடிச்சிருவ. நீயும் புடிச்சிருவியா? ஏ நீ எந்த கடை இழுத்துட்டு இருக்க? காலை விட்டு. இது உன்னோடதா? இது என்ன ஆடா கடாயா? ஏ உளுந்துடாத. காலையிலேயே வா. இல்ல வெறுச்சோடி கிடக்கு சந்தையே. செம்புலி செம்புலி கடாய். ஆனா இந்த கடை ஆட்டுக்குட்டியெல்லாம் என்ன ரேட்டு வரும்? கடாயெல்லாம் என்ன ரேட்டு வரும் இன்னைக்கு? 12 13 ரேஞ்சு தான். இது எத்தனை ஒரு வருஷம் கடாய் இருக்குங்களா? ஒரு வருஷம் கடை தான். கறி எத்தனை கிலோங்க ஒரு ஆட்டுக்கு? 5 கிலோக்குள்ள இருக்கும். இன்னைக்கு வந்து 12 13 ரேஞ்சுக்கு தான் கடாயெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பேசுனா அனுசரிச்சு தருவாங்க. அப்படியே இருந்தாலும் பார்த்தோம்னா ஒரு ஆடு 2 குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன ரேட்னா ஒரு ஆடு 2 குட்டியோட 10 ரூபா. ரெண்டு கிடா குட்டிங்களா பிறவையா? பிறவை குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. 10 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகேண்ணா. அப்படி இந்தல பார்த்தோம்னா தலைச்சேரியில சேர்ற ஆடு ஆடா கடாய்ங்களா? இதெல்லாம் மூணுமே கடாயி. இது செனையாடு. அதை பார்த்தா வயிறு செனையா இருக்கிற மாதிரி இருக்குது.
பருவம் பேசுக்கு அப்படி.
மேய்ச்ச அந்த அளவுக்கு மேய்ச்சல் திறன். அது என்ன ரேட் சொல்றாங்க? தலைச்சேரி கடாய் மூலக்கடாய் மூணுமே 25. மூலக்கடாய் 3 கடாய் இருக்குது. 25 ரூபா சொல்றாங்க. 2 பல் தரத்துல இருக்குங்களா? 2 பல் தான் போட்டிருக்கு. 25 சொல்றாங்க 3 கடாய் சேர்ந்து. சரி ஓகேண்ணா. ஆட்டிட்டு ஆட்டிட்டு இங்க வந்துட்டாங்க.
விவசாயம் தேருதுன்னு சொல்லு. விவசாயம் எங்க போகுது? சரி, அறுத்தா கொஞ்சம் அறுத்து வித்து போடுவான்.
ஆனா இது என்ன ரேட் வரும் செம்பரி?
10 ரூபா வரணும்.
10 ரூபா. எத்தனை ஒரு வருஷம் கடாய் இருக்குமா? 7 மாச கடாய். இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போகுது?
11 கொண்டாந்தீங்க,
11 கொண்டு வந்து வித்தாச்சு.
எல்லாமே வித்தாச்சு. புரட்டாசி மாசம் செம்பரி நல்லா மூவிங்க.
எல்லாமே விற்கிதுண்ணா, எல்லாம் விற்கிதுண்ணா.
சரி சரி
விற்கிது, எல்லாம் கொடுத்தும் ஆச்சுங்க.
சரி. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா செம்பரியில?
கண்டிப்பா எப்ப வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாங்க.
சரி ஓகே. அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
80 12 65 11 58 மங்களம் ராஜா.
ராஜா. சரி ஓகே.
Thank
இது வந்து திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் நடக்கிற சந்தை. அப்படியே பார்த்தோம்னா மோளக்கடாய் சந்தை. ஐயா இது என்ன விலை வருது ஐயா? கடாக்காரரு வெளியே போயிட்டு எத்தனை நாள் ஒரே டைலாக் சொல்லுவீங்க, மாத்தி சொல்லுங்க. சரி ஓகேங்க ஐயா. நல்ல பெரிய கடாயி, கடாக்காரர் வெளியே போயிட்டாங்களாமா, அதனால அப்படியே போயிடலாம். வியாபாரம் இல்லைனாவே நம்மளை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அப்படியே பார்த்தோம்னா இந்த ரேட் பேசிட்டு இருக்காங்க. ஆடு ஆடு கண்ணில சேர்ற மோளக்கடை வச்சிருக்கிறாங்க. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அது பூராமே செம்புரி. சுந்தர்ராஜ் ஊரு திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்கிற ஏரியா. திருப்பூர்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. ஆடுகள் வரத்து ரொம்ப கம்மியா இருக்கு இந்த வாரத்துல. 8 மணிங்கிலே எல்லாம் முக்கால்வாசி முடிஞ்சிருச்சு இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். உங்க எல்லாம் பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை. கடுப்பாய் பீடி எடுத்து வாயில வச்சுட்டாங்க. அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குது. விலை முடிஞ்சுதா? 2 குட்டி வாங்கியிருக்காங்க, விலை முடிச்சிட்டாங்க. அப்படியே இந்தல பார்த்தோம்னா பெரிய ஆடு வச்சிருக்காங்க. இது கெடாய். வீடியோ எடுத்துக்கலாமா? வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க கடாய்?
20,500 ரூபாய்க்கு வாங்கி.
20,500. இது என்ன காய் அடிச்சதா அடிக்காதா? காய் அடிச்ச கடா. கோயிலுக்கா? எந்த கோயிலுக்குங்க? சாவக்கட்டு பழைய கருப்பராயன் கோயிலுக்கா? சரி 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 ஓகே. எப்படி ரேட் பரவாயில்லைங்களா? என்ன ரேட் முதல்ல சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? 25 சொல்லி 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி ஓகே. கறி எத்தனை விழுகுண்ணா இதுல ஆவரேஜா? 25 கிலோக்கு மேலதான் வரும். நல்ல அருமையான கடை, பாக்குற ஜம்முன்னு இருக்கு. 25 கிலோக்கு மேல கறியே விழுகுங்கிறாங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. இதுக்கு மேல கேட்க முடியாது. அதனால சந்தையில இந்நேரத்துக்கே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் எடுக்கிற மாதிரி இருக்கு நம்ம வந்த தூரத்துக்கு. ஆடுகள் கடாய்கள் குட்டிகள் எல்லாம் வரத்து கம்மியா இருக்குங்காட்டி அப்படியே போயிட்டு இருக்கு. அப்படியே இங்க ரெண்டு வச்சிருக்காங்க, கேட்டு பார்ப்போம். இந்த வீடியோ எடுத்துடலாமா? அவர் எடுங்க. அவரை கேட்டா உங்ககிட்ட கொடுக்குறாரு. வயசான ஆளு ஏமா அப்படிங்கிறீங்க.
அப்படியே பார்த்தோம்னா கவுரு வளர்த்தியோட கொண்டு போயிட்டாங்க, பேச முடியாது. அப்படியே உள்ள போயிடலாம். இந்த கடை 10 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஃபுல் க்ரௌடா இருக்கும் சந்தை நடக்கும்போது, சீசன் இருக்கும்போது. இப்போ வந்து காலியா வெறிச்சோடிட்டு இருக்குது. ஆனா இது என்ன வாங்கியிருக்கா? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ரெண்டு குட்டி? ரேட்டை கேட்டு என்ன பண்றீங்களா? விற்கிற கொண்டு போவாங்களே, ரேட்டை கேட்டு என்ன பண்ண போறீங்க? நல்லா அப்படியே வெறிச்சோடி கிடக்கு. இங்க ரெண்டு ஆடோட ஒரு குட்டி, சரி ரெண்டு குட்டியோட ஒரு ஆடு வச்சிருக்காங்க. வீடியோ எடுத்துக்கலாமா? ரெண்டு குட்டியோட மூளை ஆடு ஒண்ணு கொண்டாந்துருக்கிறாங்க. ஆத்தாதான் கொண்டாந்துருக்காங்க. என்ன வாங்கியிருக்கீங்களா கொண்டாந்துருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க. ரெண்டு மூட்டு குட்டிங்களா இல்ல கடா குட்டியா? ரெண்டுமே மூட்டு குட்டி. நல்லா ஆடு நல்லா மோளையாடு ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஆத்தா?
அது 20,000 சொல்லிங்க, 16.
16 ரூபாய்க்கு. எப்படி விலை பரவாயில்லைங்களா? இல்ல புரட்டாசி மாசம் சேல்ஸ் இல்லைங்கிறாங்க.
ஒரு 1000. யார் கொடுக்குறாங்க நம்மளுக்கு?
விலை கம்மியா யாருமே கொடுக்கறது இல்ல. சரி சரி. நீங்க எப்படி கோயிலுக்கு வீட்டுக்கு வளர்த்துட்டு கொண்டு வரீங்களா? சரி சரி ஓகே. அப்படியே நண்பர் வேற போன் அடிச்சுட்டே இருக்கிறார். கருங்கடை ஒண்ணு புடிச்சிட்டு போறாங்க பாருங்க. ரெண்டு கடை புடிச்சிட்டு போறாங்க. வாங்கியிருக்கா? என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க ஐயா? ரெண்டும் சேர்ந்துங்களா? ரெண்டு கருங்கடை 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. 35 ரூபாய்க்கு ஒருத்தான. அப்படியே நண்பர்கள் பாக்குறவங்க ஒரு கமெண்ட் பண்ணீங்க. ரெண்டும் பாக்குற நல்லா நெட்டு நீளமா ஹைட்டா இருக்கு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? கணுவாய். என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
48 ரூபா விலை சொன்னாங்க, 35,000 ரூபாய்க்கு.
45 ரூபா சொல்லி 35 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. கோயிலுக்குங்களா? கோயிலுக்கா? சரி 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 ஓகேண்ணா.
பாசு இல்ல.
போன் அடிச்சுட்டே இருக்கிறாங்க மாத்தி மாத்தி. பொடிக்குட்டி செம்பரியிலேயே பொடிக்குட்டி ஒண்ணு வச்சிருக்காங்க. செம்பரி குட்டி என்ன ரேட்டுமா வருது?
4 ரூபா சொல்லுச்சுண்ணா.
4 ரூபா சொல்றீங்க. சொல்லு செந்தில், இங்க சந்தைக்குள்ளதான். ஆமா
4 ரூபா சொல்லு.
சரி வர வர. எத்தனை ரூபா ரேஞ்ச் வருதுங்க?
4 ரூபா சொல்லுச்சுண்ணா.
என்ன ரேட் நீங்க வாங்கியிருக்கீங்களா வளர்த்துட்டு கொண்டு வந்திருக்கீங்களா? அப்படியே பிடிச்சிருக்கீங்க, வாங்கிருக்கீங்களா, வளர்த்துற கொண்டு வந்திருக்கீங்களா?
நான் வாங்கி ஒரு 2 வாரம் ஆச்சுங்க. சரி, வீட்டில் கண்காணிப்பு இல்லைன்ட்டு நான் அப்புறம் நான் விற்கிறதுக்கு கொண்டு வந்துட்டேங்க.
4 ரூபா சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்க?
3,800னா கொடுத்துருவோண்ணா.
3,800 கொடுத்துடலாம். சரி ஓகே.
சரிண்ணா.
அம்மா 3,800 ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க அந்த குட்டி. எல்லாமே விற்பனை பண்றாங்க. நல்லா அருமையான கடை. சார், இந்த கடை என்ன ரேட்டுக்கா வரும்? 5 ரூபா வரும். அதெல்லாம் ஆடா கடாயா?
அதெல்லாம் ஆடுங்க.
ஆடு. அதெல்லாம் என்ன விலைன்னா வரும்?
அதை எவற்றோ
எவ்வளோ ரூபா வரும். இன்னைக்கு நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க சந்தையில?
இன்னைக்கு கொஞ்சம் சம்பளம் தான்.
சம்பளம் தான். எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க விற்பனை எல்லாம்?
ஒரு 10 ரூபாய் வேணும்.
இப்போ கையில 3 தான் இருக்குங்களா? சரி, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
அப்ப உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9894608338.
எந்த ஊருண்ணா?
அன்னூர்.
அன்னூர். சரி ஓகே. எத்தனை உருப்படி கைவசம் இருக்கும்?
கைவசம் ஒரு 10-20 உருப்படி இருக்கு.
எப்பவுமே இருக்கும்.
எப்பவுமே இருக்கு.
தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே சட்டை குட்டி 2 வச்சிருக்காங்க. ஐயா, இது என்ன விலை வருங்க ஐயா ஜோடி?
ஜோடி 10 ரூபா வருதுங்க.
10 ரூபா. 2 குட்டியும் சேர்ந்துங்களா?
ரெண்டு குட்டி சேர்ந்து 10 ரூபா.
எத்தனை ஒரு 2 மாசம் குட்டி இருக்குங்களா?
2 மாதம் கெச்சே இருக்கு.
மிச்சம் இருக்கும். என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
7 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
7 ரூபாய்க்கு தான் கேக்குறாங்களா? சரி ஓகே. இந்த மாதிரி
இந்த மாதமே புரட்டாசியாச்சு.
புரட்டாசி, அதனால விலை ரொம்ப மந்தமா போகுது.
அந்த மாதிரி தான் போகுது.
சரி சரி ஓகே.
ஆ சரி.
ரொம்ப மந்தமா போகுது. குட்டியில இருந்து பெரிய ஆட்டு கொண்டீங்க. புரட்டாசி மாசம் குட்டி ஆடு இருந்தா வாங்குவாங்க, பெரிய ஆடு கொண்டாந்துட்டீங்க, அதான் கேட்டேன்.
அது இன்னைக்கு தான் கிடச்சி வாங்கணுங்க.
இன்னைக்கு தான் கிடைச்சு வாங்குவீங்க.
ஆ
நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திடுங்க.
நம்ம குஞ்சரமடைங்க.
குஞ்சரப்படை. உங்க பேருங்க?
ஆமாங்க, விஸ்வநாதன்.
விஸ்வநாதன். சரி ஓகேண்ணா. இது என்ன ரேட் வருதுங்க இந்த ஆடு?
இதுங்களா குட்டி ஒன்று அப்படி 7,500 சொல்லுது.
ஒண்ணு 7,500 சொல்றீங்க.
ஆ அதுங்களா அது கெடா இல்லைங்க, பிறகுதானுங்க.
அந்த கருங்கடை அது ஆடுதானா?
8.5 சொல்லுது.
அந்த திரும்பி இருந்துங்காட்டி தெரியல.
8.5 சொல்லுது.
அது பிறவதா? 8.5 சொல்றாங்க.
ஆ
சென்னைக்கு இது இருக்குங்களா?
ஆமாங்க, ஒரு 3 மாதம் சனி.
சென்னை 8,500. இல்லைன்னா ரேட் கம்மியாக தான் போகுது.
ஆமாம்,
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
80 12ங்க 09 17 28.
28 பேருங்க.
விஸ்வநாதன்.
சரி ஓகே.
சரி,
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி போகுதுங்க?
இன்னைக்கு சுமாராக தான்.
ரொம்ப சுமாரு. சரிண்ணா, வந்துட்டு தான் இருக்கு, அப்பப்போ வரும் உள்ள. அது போக சந்தையில வந்து விவசாயத்துக்கு தேவையான கயிறுகள் எல்லாமே நிறைய கிடைக்கும். கயிறுகள், விவசாய உபகரணங்கள் முதற்கொண்டு எல்லாமே வாங்கிக்கலாம். இது வந்து திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் சொல்லும் சாலையில் அமைஞ்சிருக்கிற குன்னத்தூர் சந்தை. ஆடு வாங்குறவங்க இங்கே கையோட வாங்கிக்கலாம். கயிறு வாங்கிக்கலாம். அப்படி உள்ள பார்த்தோம்னா 3 வருதுமா.
பாருங்க பாருங்க பாருங்க.
அண்ணா வணக்கம். இது என்ன 3 குட்டி வருக்குமா?
3 குட்டி வரைக்கும் தான், 2 பையன் ஒரு உள்ள.
ரெண்டு பையன் ஒரு புள்ள, 3 குட்டி வருது.
ஆமா, நல்லா வித்தரம் போட்டு வாரீங்க.
எல்லாமே கொடுத்துட்டீங்களா?
ஆமா, 6 விளையாடு கொண்டாந்து 6 விளையாடு கொடுத்து போட்டு வாரீங்க.
சந்தையில வியாபாரம் வந்து சுத்தமா இல்லைனாங்க. சரி, இது என்ன ரேட் வருதுண்ணா?
இதுங்களா? இது 2 பையன் ஒரு உள்ளிங்க. கேளுங்க.
ரெண்டு பையன் ஒரு புள்ள.
ஆமா, ஒரு குட்டிக்கு பால் காட்டியிருக்காங்க. 2 ஆடு ஆட்டில் குட்டிக்கு ஒரு குட்டிக்கு பால் காட்டிருக்காங்க. மூணுமா பாருங்க.
ஈத்து எத்தனை ஈத்துனா போட்டிருக்கீங்களா?
ஏன்னா இது நாலா நேத்துனா பல்லையே மாறி, அதாங்க பல்லையே மாறி மறைக்க முடியாது.
நாளா நீத்து
பாத்துக்கோங்க.
ஆடை பாக்குற சைஸ் இருக்கு.
பல்லு பாருங்க, நம்ம பல்லு கூட அவ்வளவு சுத்தமா இல்லை, சூப்பரா இருக்கணும். ம், இந்தாங்க இந்தாங்க.
காலையில வரும்போதே பல்லு விளக்கிட்டு வந்துருக்கு மாட்டிருக்கு. மடி எல்லாமே நல்லா இருக்கு.
ஆ, 2 பையன் ஒரு உள்ள. ஆனா ஒரு குட்டிக்கு பால் காட்டிட்டாங்க, 2 குட்டி ஆட்டில் குட்டிக்கு.
ஆட்டை ஊட்டி ஊட்டி பால் காட்டி
ஆமா, காட்டியிருப்பாங்க. ஆனா 2 கடை கூட ஒரு 3 குட்டி.
என்ன ரேட்டுக்கு மோதுறாங்க இந்த ஆடு?
20 ரூபா வரும்ண்ணா.
25 கேக்குறது.
ஆமா, கேளுங்க. கேட்கறதா 21 22 4 பேர் 4 கேட்கறாங்க. அப்புறம் ஆமாங்க, அது ஏங்க கேட்கறான்னு சொல்ல முடியாது.
பாக்குறது சும்மா கேட்பாங்க சார்.
2 பேர் ஒரு உள்ள பா.
இந்த பையன் ஒரு புள்ள.
ஆமா, நான் ஒரு 6 விளையாடு வேணாலும் கொடுத்துட்டு விளையாட்டு நிற்கிது.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எல்லாரும் மட்டும் தான் நிக்குது.
ஆமா, 90 95 27 40 45 பெருந்தர திருவண்ணாமலை சின்னிச்சாமிங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. கொஞ்சம் ஸ்லோவா சொல்லுங்க, பாக்குறவங்க புரியும்.
90 95 27 40 45 பெருந்தரைங்க, திருவேங்கடமலையம் சின்னிச்சாமிங்க.
சரி, ஓகே.
சார் வணக்கம். சார் வணக்கம்.
அப்படியே பார்த்தோம்னா ஆடுகள் வந்து நிறையவே இருக்கு. புடிங்க ஆடு யானைங்க.
என் தலைவர் எடுத்த கிடக்கு.
தலைவர் தான் எடுத்த கிடக்குது. அப்ப புடிங்க, தலைவர் தான் இருது. இங்க ஒரு தலைவர் ரெண்டு குட்டியோட செம்பரி. இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் வந்துடுறேன். என்ன ரெண்டு ஒரு ஆட்டு குட்டியா? செம்பரி ஒரு குட்டி போடுறதா பெருசு, ரெண்டு குட்டி போட்டிருக்கா. அத்தி மூட்டை மாதிரி ரெண்டு குட்டி போட்டிருக்கு செம்பரி. என்ன ரேட்டுங்க வருது ஜோடி?
25 ரூபா சொல்லுது. 25 சொல்லுது.
25 சொல்றாங்க.
ஆமா,
போங்க சார்.
ரெண்டுல எத்தனை கிடாய், எத்தனை மூட்டு குட்டி?
ஒரு கிடாய் ஒரு
அங்க போங்க சார், அந்த பக்கம் போங்க.
ஒரு கிடாய் ஒண்ணு, ஒரு மூட்டு குட்டி ஒண்ணு.
ஆமாங்க
பாக்குறதுக்கு ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு. கிடாய் ஒண்ணு, மூட்டு குட்டியோட ஒண்ணு இருக்கு.
சார்.
விலை கேக்குறீங்களா?
ஆ ஆமாம் சார், சொல்லுங்க சார். என் தலைவர் கேட்பார் சார்.
என்ன ரேட்டுக்கு வாங்கலாங்க இது?
சலத்துறை சொன்னேன் சார். 25,000 சொல்கிறாங்க. ஏதோ 20 21க்கு வாங்கிக்கலாங்க சார்.
20,
ஆமாம், எடை குடி ஒன்று, பிறகு குடி ஒன்று. ஆமாம், இது அப்படி சீக்கிரம் எல்லாமே போடாதுங்க. ஏதோ அச்சு ஊற்ற மாதிரி ஒன்று தான் போடுங்க. ஆமாங்க சார்.
ரெண்டு குட்டி போடுறது பெரிய விஷயம்.
ஆமாம், பெரிய விஷயங்க.
அதனாலதான் நானே ஆச்சரியப்பட்டு கேட்டிருக்கேன்.
ஆமாங்க சார். ஆமாங்க.
சரி, இந்த மாதிரி ஆடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண முடியுமா?
கான்டாக்ட் பண்ணுங்க சார்.
அப்படியே நம்பர் சொல்ல முடியுமா?
சார் நம்ம தான் சொல்லுவாங்க இதப்பா. 959 738 19 91.
959. சரி, okay.
Sir okay sir.
அவர் வந்து விலை கேட்டிருந்தாரு. ஆட்டோட உரிமையாளர்கிட்டையும் கேட்டுடலாம். ஆனா என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
25,000 சொல்லுது, 22,000 கேட்குறாங்க. 23 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
23 வந்தா கொடுத்துடலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி ஆடுகள் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிருங்க.
99 650 83 390.
சரி, ஓகே. அப்படியே ஒரு ஆள் பார்த்துட்டோம். அப்படியே நம்ம உள்ள பூந்துடலாம். நல்லா படா சைஸ்ல ஒரு கடை வச்சிருக்காங்க. நல்ல பெரிய கடை. இது என்ன வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது இது?
25ங்க.
25. நல்லா மோள கடை, நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட் சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
28 30 ரூபா சொன்னாங்க.
30 ரூபா சொல்லி 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், 30 கிலோ வருங்க.
கறி எத்தனை விழுகுண்ணா இதுல? 30 கிலோ விழுகு. எப்படி இந்த வாரம் விலை பரவாயில்லைங்களா சந்தைக்குள்ள?
இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லைங்க.
கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா பெரிய சைஸ் கடை. சரி, ஓகே. அப்படியே பார்த்தோம்னா வியாபாரம் சுத்தமா முடிஞ்சிருச்சு. மனுஷனுக்கே உசுறு கேரண்டி இல்லை. சரி, ஓகே. இந்த வாரம் வந்து ஆடுகள் குட்டிகளோட விலை வந்து நார்மலாவே பார்த்துட்டோம். அப்படியே உள்ள பதிவுல பார்த்துடலாம். நாய்க்குட்டி சந்தையில யார் இருக்காங்கன்னு தெரியல. ஏற்கனவே ஷார்ட்ஸ் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த வாரம் நம்ம கோட்டா இல்லை, நம்ம இவரோட கோட்டா, அவரோட கோட்டா. அப்படியே உள்ள போனோம்னா மரக்கட்டைகள் வேணுனாலும் வாங்கிக்கலாம் நம்ம சந்தைக்குள்ள. நடுவுல ஏறி கிடக்குது சந்தை. இந்த லைன்ல தான் ஃபுல்லா கோழி சந்தை நடைபெறும். போட்டோ எடுத்துடலாமா? அப்படியே பார்த்தோம்னா கடைசியா எல்லாமே வாங்கி கட்டின சேவல். காலையில 5 மணிக்கு வந்தாவே சேவல் கோழிகள்லாம் வாங்கிக்கலாம். வாங்கி கட்டியிருக்காங்க. அப்படியே நாய்க்குட்டி சந்தையும் முடிஞ்சிருச்சு. கடைசியா ஒருத்தர் மட்டும் தான் இருக்காரு. அது ஷார்ட்ஸ் எடுக்க, அதனால அப்படியே வந்திருக்கிறோம். லேபு பப்பி கொண்டு வந்திருக்காங்க. இல்ல இல்ல, வாங்க வாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்தி எங்க இருந்து வரீங்க?
நான் என் பேர் அசேன் முகமது, காங்கேயத்துலேருந்து வரோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா ஃபேண்டாசி ஃபிஷ் வேர்ல்டுங்க.
Fantasy fish World.
fish world.
இன்னைக்கு வந்து என்னென்ன மீன் கொண்டாந்துருக்கீங்க?
ஆமாண்ணா. ஆனால் எனக்கு லேபர் டாக் ஒரு மேலு 3 ஃபீமேலுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்ஷியன் கேட் கொண்டு வந்துருக்கோம். ஆமாம், இரு நான் காட்டுறேன்.
பெர்ஷியன் கேட்டு. இது வந்து எத்தனை நாளான கிட்டன்னா?
நான் கரெக்டாக 3.5 மாதம் ஆச்சுங்கண்ணா.
3.5 மாசமான கிட்டன். இது என்ன ரேட் வருதுங்க?
ஆமாங்க. ஆனால் இது மார்க்கெட் ப்ரைஸ் கேலிக்கோ பார்த்தீங்கன்னா 10 ரூபா போயிட்டு இருக்குங்கண்ணா.
ம், 7 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
நம்ம 7 ரூபாய்க்கு சொல்கிறேங்கண்ணா. கொஞ்சம் அஃபோர்டபுளாக. ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க.
கடிக்காது, புரண்டாது, நகம் போடாது, சரிங்களா?
ஆ,
நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். புது இடங்காட்டி கொஞ்சம் மிரண்டுதுங்க.
மிரளுவோம்.
இல்லைன்னு வச்சுக்கோங்க காலுக்குள்ளேயே சீர் கிடக்கும்.
ஏன்னா இங்க எப்படி இருந்தாலும் அங்கிருந்து டிராவல்லே வந்திருக்கு, அதனால இதாயிருக்கு.
ஆமாண்ணா, ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கேன், கண்டிப்பாக பயந்துருக்கும்.
சரி சரி. அதுலயே எத்தனை கலர் இருக்குங்க?
ஆனால் இதில் பையனை ஒரு மொத்தம் 4 கிலோ வச்சுங்க.
ஆ, கடையிலே மூவ் ஆயிருச்சு.
அதில் 2 கடையிலே மூவ் ஆயிடுச்சுங்க. பா.
இது என்ன கலர் சொல்லுவீங்க?
ஆனால் இது பேர் கேலிக்கோ.
கேலிகோ.
ஆமாங்கண்ணா.
இதுங்க
இது ஒரு பையனா பிளாக் ஒயிட்டுமாங்க.
Black white.
இதுக்கு இது அதே மாதிரி தான் ரொம்ப சாந்தமாக இருக்கும். அது கூட கொஞ்சம்.
ஐஸ் என்ன எல்லோ ஐஸுங்களா?
ஆமாண்ணா, ஹண்ட் ஐஸ்மாங்க.
அண்ட் ஐஸு.
ஆமாங்கண்ணா.
சரி சரிங்க. இது என்ன ரேட்னா வரும்?
ஆனால் இது 5 ரூபா கொடுத்துர்லாங்கண்ணா.
5 ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணா, கலருக்கு ஏற்ற மாதிரி தான் காசுங்க இன்னைக்கு.
சரி ஓகே. அப்படியே அடுத்து வேற என்னென்ன பப்பீஸ் இருக்குங்க?
அண்ணா இருக்கு.
லேப் இருக்கு மாட்டிருக்கு.
ஆமாங்கண்ணா, காட்டிடுங்க
லேப் பப்பீஸ் வச்சிருக்காங்க.
அண்ணா.
லேபு.
ஆமாங்கண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
அண்ணா ஆப்பிள் லட்டுண்ணா, சரிங்களா? மார்க்கெட் பையனா 10 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குண்ணா. ஃபாதர் மதருக்கு பேப்பர் இருக்குங்க.
சரிங்க. ம்,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேட்டி மீடி எல்லாமே லைவாக காட்டிடலாம், சரிங்களா? நான் இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு இங்கே சந்தைக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூபா சொல்கிறேண்ணா.
7 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பினா?
ஆனால் இது வந்து கடை 40 நாள் ஆச்சுண்ணா ரெண்டுமே. நேற்று மத்தியானம் வரைக்கும் அவங்க அம்மாட்ட ஃபீட் குடிச்சிருந்துச்சு.
ரெண்டுமே 40 நாள் ஆச்சு. சரி சரிங்க.
ம்.
இதுல எத்தனை மேல எத்தனை ஃபீமேல் இருக்குங்க? இந்த பிரீட்ல ஒரே மேலு ஒரு ஃபீமேல்.
ஆனால் ஒரே மேலு 3 ஃபீமேலுங்க. 3 ஃபீமேல்.
சரி ஓகே. அதுனா அடுத்து
அதே தாண்ணா, லேபு தான்.
அதே தான் ரெண்டு லேப்.
2 லேபு தான்.
இல்ல இதை விட அது வயசு கம்மியா இல்ல எப்படி?
மொத்தமாக 4. இல்லைண்ணா, எல்லாம் ஒரே லிட்டர் தான். ஒரே லிட்டர் தான் எல்லாமே.
ஒரே லிட்டர்மெண்ட் தான். சரி சரிங்க. அதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க? அதான் அதே ரேட்டு தானா?
அண்ணா ஃபீமேல் எடுத்தானா கொஞ்சம் அனுசரிச்சு கொடுத்துடலாண்ணா.
ஆ,
ஃபீமேல் அனுசரிச்சு கொடுத்தாங்க பாருங்க. டைல் எவ்வளோ இருக்குது பாருங்க. அதே மாதிரி ஃபேஸ் பாருங்க, ஆப்பிள் ஃபேஸ், டைல் பாருங்க, அதே மாதிரி ஷார்ட் டைலு, சரிங்களா?
ஆப்பிள் ரேட்டு. சரிங்க.
ப்ரீடு தெளிவாக இருக்குண்ணா. ஒரிஜினல் ப்ரீடு தான் கொடுப்போண்ணா.
ஒரிஜினல் பிரீடு தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகேங்க.
கிராஸ் வந்தாலுமே நம்ம சொல்லிடுவோம் கிராஸ்ன்னு. அதை நம்ம கிராஸ் பண்ணுறது இல்லை அதிகமாக.
சரி சரிங்க.
ஒரிஜினலும் ஒரிஜினல் சொல்லி கொடுத்துருவோம். ஆனால் ஒரிஜினலுக்கு ஏற்ற ப்ரைஸ் வருங்க, கிராஸ்க்கு ஏற்ற ப்ரைஸ் வருங்க.
ப்ரைஸ் வேற வேற மாறும்.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. இதுல வந்து வேற என்னென்ன பிரீடு வந்து பப்பீஸ் அவைலபிள் இருக்கு?
ஆனால் அது போக நம்ம பார்த்தீங்கன்னா டேஷண்டு, கிரேடன்னு, ஜெர்மன் ஷெஃபர்டு, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக புல்டாக்லாம் இருக்கலான் இருக்குண்ணா.
புல்டாக். சரி சரி.
புல்டாக், அமெரிக்கன் பிட்புல்லு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மின்பின்னு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு புல்டாக்கு, இதெல்லாம் கொஞ்சம் பண்ணலான் இருக்குண்ணா.
ஆ சரி சரிங்க.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி பப்பீஸ் எல்லாம் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
ஓகேண்ணா. 7339510287 87 733 951 02 87.
0287. அப்படியே கார்டு வச்சிருக்கீங்களா?
ஆனால் கார்டு முடிஞ்சதுங்கண்ணா.
கார்டு முடிஞ்சுது.
பசங்களுக்கெல்லாம் கடையில் ஆஃபர் போடுங்களா? அக்வாரியம் ஷாப் வச்சிருக்கீங்க.
ஆ சரி சரிங்க.
அதனால கார்டு கொண்டுறவங்களுக்குலாம் மீன் ஃப்ரீ நாங்கள் ஆஃபர் போடுவோம்.
ஆ
அதனால பசங்க எல்லாம் கார்டு ஃபுல்லாக வாங்கி போயிட்டாங்க.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா,
இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லிட்டீங்க.
கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணாங்கண்ணா. ஓகேண்ணா,
தேவைப்படுறவங்க நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க.
வாங்கிக்கலாம்.
அதுபோக வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வந்துருவீங்க.
வந்துருவேண்ணா, வந்துருவேன்.
சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரிண்ணா, ஓகேண்ணா.
இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம்.
என்ன டாபர் மேனுங்களா? டாபர்.